ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி அரசு மருத்துவமனையில் நாட்டின் 75வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தலைமை மருத்துவர் கே. சாந்தி தேசிய கொடியேற்றி கொடிக்கு மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது.
இன்று நாட்டின் 75வது குடியரசு தின விழா நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நமது அரசு மருத்துவமனையில் நமது தலைமை மருத்துவர் அவர்களை நாட்டின் குடியரசு தினத்தை முன்னிட்டு கொடியேற்ற அன்புடன் அழைக்கிறோம். மேடம், என்ன எடுத்துருங்க.
அப்படியே இந்த பக்கம் வந்துருங்கண்ணா நீங்கள். ஏன்னா அது இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம் வந்துருங்க.
எல்லாம் கை தட்டுங்க.
நீங்கள் இழுத்து விடுங்க.
ஓங்கி உயர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்றே பாங்கினெழுதி திகழும் செய்ய, பாங்கினெழுதி திகழும் செய்ய, பட்டொளி வீசி பறப்பதை பாரி தாயே மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயே மணிக்கொடி பாரி.
இன்னைக்கு வந்து குடியரசு தினத்தோட 75வது குடியரசு தினத்தை நம்ம எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கோம். இது நமக்கு ரொம்ப பெருமையான விஷயம். ரொம்ப காலமா பல நூற்றாண்டுகளா நம்ம பிரிட்டிஷோட ஆட்சியில அடிமைப்பட்டு கிடந்தோம். இப்ப நம்ம இந்த பூ வச்சு ஏத்திருக்கோம். அந்த பூவுக்கு எதுக்காக உள்ள வச்சு ஏத்துறோம்? யாருக்கா தெரியுமா? எதுக்குன்னா பூ வந்து நமக்கு கொடியை விரிச்சு விடும்போது அப்படியே பறக்குது. எதுக்காகன்னா நம்மளோட சுதந்திரமா நம்ம இருக்கிறோம். ஆல்ரெடி நமக்கு வந்து ஆகஸ்ட் மாதத்துல நமக்கு 1947ல சுதந்திரம் கிடைச்சது. குடியரசு தினம் எப்ப வந்துச்சு தெரியுமா? குடியரசானது 1950ல, சரிங்களா? சோ எதனால அப்படின்னா அந்த சுதந்திரமா நம்ம ஆல்ரெடி நம்ம வாங்கிட்டோம் சுதந்திரத்தை. அதை வந்து குடியரசுனா நம்ம சட்டப்படி அதை அங்கீகரிக்கப்பட்ட நாள் தான் இன்னைக்கு. அதனாலதான் அந்த பூ வச்சு நம்ம ஏத்துறோம். ஏற்கனவே கிடைத்த சுதந்திரத்தை நம்ம அங்கீகரித்ததோட அடையாளம் இது. இப்போ நாள்ல வந்து 75வது வருஷம் நம்ம கடந்து வந்துட்டோம் குடியரசு ஆகி. இந்த வருஷத்துல நமக்கு நாடு வந்து நிறைய துறைகள்ல பல்வேறு வளர்ச்சிகளை கண்டிருக்கு. மருத்துவத்துறையில பெருமைப்படத்தக்க அளவுல பெரிய அளவுல வளர்ச்சி, அதுவும் தமிழ்நாட்டோட வளர்ச்சி மிகவும் அதிகப்படியான வளர்ச்சி எட்டி இருக்கும். எல்லா ஒரு சாமானிய மக்களுக்கும் அதிகப்படியான மருத்துவ வசதிகள் பக்கத்திலே கிடைக்கிற அளவுக்கு எல்லா வசதிகளும் நமக்கு வந்துருச்சு. சோ இந்த கிடைத்த அந்த சுதந்திரத்தையும் குடியரசையும் நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கைகள்ல இருக்கு. நான் இப்ப உங்களுக்கு எல்லாம் சொல்றது, நம்ம எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு 3 விஷயங்கள், 3 போ. ஃபர்ஸ்ட் வந்து பொறுமை. நம்ம ஓபில பாக்குறோம், மக்கள் வரும்போது பொறுமையே இருக்க மாட்டேங்குது. நான் வந்துட்டு எனக்கு உடனே சீட்டை போட்டு உடனே ஊசியை போட்டு நான் வீட்டை பார்த்து போகணும். வர்ற 500 பேரும் உடனே போகணும்னா முடியுமா? ஒரு கொஞ்சம் பொறுமையா இருந்து நம்ம வாங்கணும். ரெண்டாவது ஒரு பொறுத்து போகிற ஒரு தன்மை வேணும், ஒரு பொறுப்பு வேணும். பொறுப்புன்னா என்னது? இது வந்து என்னோட ஆஸ்பத்திரி, என்னோட இடம், என்னோட வரி பணத்துல வந்த விஷயம் இது. சோ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு பொறுப்போடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு கட்டாயமா மக்களுக்கு வேணும். மூணாவது ரொம்ப முக்கியமா நான் சொல்ல வேண்டிய விஷயம், நான் கண்ணால கண்கூட கண்டது, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காமை. சின்ன பையனாலும் சரி பெரிய பையனாலும் சரி, பஸ் லாரி அடிச்சு உடைச்சாதான் பொது சொத்துக்களுக்கு சேதம் அர்த்தம் இல்லை. நம்ம ஆஸ்பத்திரிக்கு வர்றோம், இங்கேயே துப்புறோம், அது பொது சொத்து தானே. அந்த இடத்த அசிங்கப்படுத்தினா அது ஒரு சேதம் தானே, புரியுதா? சாப்பாடு சாப்பிடுறோம், அங்கேயே பார்சலை உடைச்சு போடுறோம், அதுவும் ஒரு பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறாரு. சேர்ல சும்மா உட்காந்துருப்பான் பையன், கையில வண்டி சாவி வச்சிருப்பான், அதை வச்சு கீறுவான் சேரை. அது என்னது? அது கஷ்டப்பட்டு பெயிண்ட் பண்ணி நம்மளோட வரி பணத்துல வாங்கின சேர் தானே. அது சுத்தமா வைக்க வேண்டியது, அது பாதுகாக்க வேண்டியது யாரோட கைகள்ல இருக்கு? நம்ம கைகள்ல. அது நம்ம குழந்தைகளுக்கு சின்னதுல இருந்தே சொல்லி கொடுக்கணும். பஸ்ல ஏறி உட்காரோம், பஸ் சீட்டை கிழிப்போம். அவனுக்கு எதுக்கு பண்றோம்னு அவனுக்கும் தெரியாது, ஆனா கிழிக்கணும். அவனுக்கு கண்ட இடத்துல எழுதுவான், சுகத்துல ஃபுல்லா எழுதுவான். நம்ம அழகா பெயிண்ட் பண்ணி வச்சிருப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அதுல அவ்வளவு அசிங்க அசிங்கமா எழுதி வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காம இருக்கிற அளவுக்கு நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லித் தரணும், பெரியவங்களும் அதை கடைபிடிக்கணும். ஸோ நம்ம இது வந்து எல்லாமே நம்மளோட வரிப்பணங்கள்ல நம்மளா கட்டுப்படுத்தி வந்த விஷயங்கள். ஸோ இந்த விஷயங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை நம்ம எல்லாரும் எடுத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இதுதான் இந்த குடியரசு தினத்தோட.
Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jaladi तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गावे तव जय गाथा। जन गण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
திருநெல்வேலி வஉசி மைதானத்தில் இன்று நடைபெற்ற நாட்டின் 75வது குடியரசு தின விழாவில் சிறந்த முறையில் பணியாற்றியவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. சேரன் மகாதேவி அரசு மருத்துவமனை முதுநிலை மருத்துவ அலுவலர் மருத்துவர் சாந்தி சுசீந்திரன் சிறப்பாக மருத்துவத்துறையில் பணிபுரிந்தமைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயனிடமிருந்து சான்றிதழ் பெற்றுக்கொண்டார்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.